பின்னி பிணைந்த ஏழடி நீள சார பாம்புகள் அச்சத்தில் வனத்துறையினருக்கு தகவல் கொடுத்த பொதுமக்கள். சமூக வலைதளத்தில் வீடியோ வைரல். கோவை புளியங்குளம் ஏரிமேடு பகுதியில் உள்ள குடியிருப்பு அருகில் புகுந்த இரண்டு மஞ்சள் சாரை பாம்புகள் பின்னி பிணைந்து கொண்டது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை புளியங்குளம் ஏரிமேடு பகுதியில் உள்ள குளக்கரை பகுதி அருகில் ஏராளமான குடியிருப்புகள் இருக்கின்றன. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஏரிக்கரை முழுவதும் கருவேல முள் மரங்கள் சூழ்ந்து காணப்படும். குறைந்த எண்ணிக்கையிலான குடியிருப்புகள் மட்டுமே இருந்தன. இந்நிலையில் தற்பொழுது கோவை மாநகரம் நாளுக்கு நாள் வளர்ச்சியடைந்து வருவதால் அப்பகுதியில் முழுவதும் குடியிருப்புகள் நிறைந்து காணப்படுகிறது. இந்நிலையில் அந்த குடியிருப்பு பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் பின்புறம் சுமார் ஏழு அடி நீளம் கொண்ட இரண்டு சாரை பாம்புகள் இனப்பெருக்கத்திற்காக பின்னி பிணைந்து கொண்டு இருந்தது. இதனை பார்த்த அப்பகுதியை சேர்ந்த ஒருவர் தனது செல்போனில் வீடியோ எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார். அந்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. மேலும் பொதுமக்கள் அச்சமடைந்து உடனடியாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் உடனடியாக பாம்புகளை மீட்க வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். மேலும் இதுகுறித்து வன உயிரின ஆர்வலர்கள் கூறும்போது, ஏழு அடி நீளம் கொண்ட இரண்டு மஞ்சள் சார பாம்புகள் விஷத்தன்மை அற்றது. அது இனப்பெருக்கத்திற்காக பின்னி பிணைந்து கொண்டிருந்து உள்ளது. அதனை கல் மற்றும் கட்டையால் தாக்காமல் அதனை அப்படியே விட்டுவிட வேண்டும். அது பின்னி பிணைந்து விளையாடி முடிந்த பின்னர் அது வனத்தை நோக்கி சென்றுவிடும். மேலும் அப்பகுதி பொதுமக்கள் அச்சமடைந்து உள்ளதால் அதனை வனத்துறையினர் பிடித்து யாரும் தாக்குவதற்கு முன்பு பாதுகாப்பாக வனப்பகுதிக்குள் விட வேண்டும் என தெரிவித்தனர்.
நீ வந்த நேரம் ஜோடி போட்டு வச்சுக்கணும்.
நம்ம கெட்டது போய் சேரலாம், நல்லதுக்கு மட்டும் சேர்ந்து போகும். நான் அப்படியே அதை விடாம தூக்கி தெரியுது.
சத்தம் போக உள்ள போகவே வெளியே வந்துச்சு.
வாங்கடா முன்னாடி இந்த சைடு. ஆ நல்லா சைஸு, நல்லா ஜோடி. ஏடிஎம் கிட்ட அவங்ககிட்ட பசங்கிட்ட கட்டணும் வச்சு போட மச்சான்.
சேர்ந்துருச்சு.
பின்புறவே சேர்த்தாரு அங்கேயே.
அது அதுக்கும் இருக்குதுப்பா. அதுக்கு ஆளுக்கு ஒன்று நம்ம நிற்கிறதுக்கு அதுக்கு அதுக்கு தனியாக இருக்குது. ஆ ஆ சிறப்பானது. ம்
மரத்தை கூட இவங்க நம்ம உண்மைதானப்பா.
நம்ம மூணு பேர் நிற்கிறனால பரவாயில்ல, வேறு ஆள் போட்டு கலந்துருக்கு.
கிளம்பி நம்ம சத்தம் போனால் நின்று பார்க்க முடியாது.
பெண் உள்ளே போய் த அங்கே போய் எட்டி பார்த்தோன்னா ஆள் இங்கிருந்து செடியிலேருந்து தலையை தூக்கிட்டு வெளியே வராரு.
சேருது, கீழே சேர்ந்துட்டு இருக்குது சார்.
ம். கீழே ஆளுதான் இல்லை, நம்ம யாருமே இல்லைன்னா இந்த ஒர்க் ஷாப்பில் இந்நேரத்துக்கு இது ஜோடி சேர்ந்து விளாண்டுட்டு இருப்பாரு.
ம், விளையாண்டுட்டு இருக்கும்.
நீயா படம் இங்கே ஒன்று ஓடி.
டைகர்ஸ் நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது. காட்சி பார்க்க முடியும்.
இப்போ தானே
நம்ம பார்க்க
ஆமாம், முடிஞ்சு.
ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அடுத்து இன்னொரு ரவுண்டு.
தஞ்சை மாதம் கழிப்பு என்னாச்சா யார் சஞ்சய்னா பிடிச்ச தண்ணி எடுத்து போடுற ஒரு ரெண்டு சுதந்திரமாக இருக்கிறத எடுத்து போடுற மாதிரி.